தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 3/8/2023 வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 1:45 வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், ஆடிப்பெருக்கு. வருடம் 365 நாட்களிலும் மிக அற்புதமான ஒரு சுப நாளாக கருதக்கூடிய ஒரு நாள் இன்று. இன்றைக்கு நாம் எதை செய்தாலும் அது பெருகிக்கொண்டே வரும் என்றுதான் ஆடிப்பெருக்கு என்று சொல்லி அம்பிகை வழிபாட்டையும் மேற்கொண்டு புது முயற்சிகளிலே இன்று ஈடுபடுவார்கள். மாதம் என்று எடுத்துக்கொண்டால் ஆடி என்று இருக்கிறதே நினைக்கலாம். ஆனால் ஆடி பெருக்கு என்று வருகிறதுனாலே இன்று நாம் எதை செய்தாலும் அது பெருகும். ஆகையினாலே இன்றைக்கு ஒரு புது முயற்சிகள் செய்கிறீர்கள் என்றால் அந்த முயற்சியில் பலிதம் நன்றாக இருக்கும். ஒரு இடத்திற்கு வாங்குவதற்கு என்று சொல்லி ஏதேனும் ஒரு முன்பணம் கொடுப்பதாக இருந்தால் இன்று கொடுக்கலாம். அதை போல ஒரு நல்ல காரியங்கள் இன்று செய்யலாம். ஆனால் இன்று எது செய்யக்கூடாது என்றால் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் உங்களுக்கு கடன் வாங்குவது பெருகிக் கொண்டே போகும். தொடர் கடனாக சங்கிலி தொடர் போல கடன் வாங்கும் அமைப்புகள் உருவாகலாம். இன்று வங்கியிலே நீங்கள் ஒரு தொகையை செலுத்தலாம். ஏதேனும் ஒரு சிறு தொகையை செலுத்தினால் கூட அந்த தொகை அது வளர்ந்து கொண்டே வரும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நல்ல நேரம் பார்த்து நாம் செல்ல வேண்டும். இன்றைக்கு காலை 10:45 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. மாலை நேரம் என்று எடுத்துக்கொண்டால் 5 மணி முதல் 6 மணி வரை நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைக்கு அம்பிகை சன்னதிக்கு சென்றால் சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் சந்தான பாக்கியம் கிடைக்கும் அமைப்பு உண்டாம். இதற்கு முன்னதாகவே நாம் ஒரு பாசிப்பயிறு போன்ற பயிர் வகைகளை முளைக்க வைத்து அந்த முளைக்கட்டிய தானியத்தை அம்பிகையின் சன்னதியில் வைத்து நைவேத்தியம் செய்து அதை தம்பதியர்கள் உண்பார்கள். அதன் பின்னர் அவர்களுக்கு சந்தான விருத்தி பாக்கியம் ஏற்படும் என்று ஒரு ஐதீகம் உண்டு. இன்று அம்மன் சன்னதியிலே நாம் நிற்கின்ற பொழுது நேர்மறை சிந்தனைகளை உருவாக்குகிற பாடலாக நாம் பாடல்களை படிக்க வேண்டும். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்து இருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலைதவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும். கவிபாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்து அருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே என்று தையல் நாயகி பதிகம் என்ற ஒரு பதிகத்தை ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் எழுதினேன். இந்த பாடல் இப்பொழுது லட்சக்கணக்கான நேயர்கள் இதை படித்து வழிபடுகின்றார்கள். அதிலே முதல் வரி மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும் என்ற வரியை படித்த சிங்கப்பூர் வாழ் ஒரு அன்பர் படித்து படித்து அவர் அதிலே அதன் வழியாக அவருக்கு நல்ல பொருளாதாரமும் உயர்ந்து இன்று நல்ல நிலையிலே இருப்பதனாலே அவர் சொன்னார், நான் இந்த பாடலை படித்த பின்னாலே மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்து விட்டேன், இப்பொழுது எல்லோருக்கும் உதவி கொண்டிருக்கிறேன், எனவே இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்றார். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும் என்ற வரியை மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்து இருக்கும் நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும் என்று எனக்கு மட்டும் நீங்கள் எழுதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படி வேண்டுதல் பதிகத்தை நாம் அம்பிகைக்கு படிக்க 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 நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அதனாலே தான் அபிராமி பட்டருடைய கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் என்ற பதிகங்களெல்லாம் இன்று அத்தனை பேரும் படித்து பலன் அடைந்திருக்கின்றார்கள். எனவே இன்று ஆடிப்பெருக்கு என்பதனாலே அம்பிகை சன்னதிக்கு செல்லுங்கள், இன்பங்களை வரவழைத்துக் கொள்ள இனிய பாடல்களை பாடுங்கள், நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இதயம் மகிழும் சம்பவம் இல்லத்திலே நடைபெறுகின்ற நாள். எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாயை குரு பார்ப்பதாலே குரு மங்கள யோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. எனவே கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்திலே நடைபெறுவதில் ஏதேனும் தடை இருந்தால் அந்த தடைகள் அகன்று ஓடும். அது மட்டுமல்ல, அருகில் இருப்பவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்களின் உடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஜென்மராகு என்பதால் பயணத்தாலும் உங்களுக்கு பலன் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சேமிப்பு உயர்ந்து செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும் நாள். இன்று வாரிசுகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் ஏதேனும் புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறிலே கேது இருப்பதால் நீங்கள் கேட்ட இடத்திற்கு உங்களுக்கு இடமாறுதல்கள் வரலாம். தடைப்பட்டு வந்த பணி உயர்வு கூட தானாக வருகின்ற நாள் என்று கூட சொல்லலாம். அதே நேரத்தில் சனியின் ஆதிக்கமும் நன்றாக இருப்பதனாலே இன்று எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நடக்கும். ஆனால் பெற்றோர்களின் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சனி பகவானின் ஆதிக்கம் ஒன்பதிலே இருக்கிறது. வக்ரச்சனையாக இருக்கின்றார். உங்கள் ராசியை ராகு பார்க்கின்றார். எனவே சில இடையூறுகள் வந்து உங்களை தடுத்து கொண்டே இருக்கும். ஒரு புது முயற்சிகளை செய்தால் அதில் குறுக்கீடுகள் வரலாம். உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் தெரிவிக்க வேண்டாம். நீங்கள் இடம் வாங்குவதாக இருந்தாலும் பூமி வாங்குவதாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கான எதிர்கால நலன் கருதி ஏதேனும் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி முடிவதற்கு முன்னால் யாரிடமும் சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னால் அதன் மூலமாக தடைகள் வரலாம். எனவே கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். எது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். விரயங்கள் அதிகரிக்கிறதே என்று நீங்கள் கவலைப்படுவீர்கள். எல்லை மீறி பழகியவர்களாலும் தொல்லைகள் உண்டு. அதே நேரத்தில் சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதால் அரசு வழியிலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீர அர்ச்சனைகள் செய்ய வேண்டிய நாள். இன்று உங்களுடைய ராசிக்கு ஏழிலே சனி, ராசியில் இருக்கும் செவ்வாய் பார்க்கின்றார். மனப்போராட்டம் அதிகரிக்கும். எதையும் நீங்கள் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையலாம். குரு பார்வை இருப்பதால் ஒரு சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும் என்றாலும் கூட அதுவரை உங்களுக்கு மனக்கிலேசங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் கூட பகையாக மாறலாம். எனவே மிக மிக கவனம் தேவை. வழிபாட்டிலும் கவனம் செலுத்துங்கள்.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று அஷ்டமத்திலே குரு, அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாக கிடைக்கும். நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். முன்னேற்றத்திற்கு சில முட்டுக்கட்டைகள் வரலாம். இரண்டில் கேது இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதாக இருந்தது கொஞ்சம் தள்ளி வைக்கப்படலாம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை தேவைப்படுகின்ற நாள்தான் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே கேது, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளிடம் கொஞ்சம் கவனம் தேவை. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பலன் உண்டு. குரு பார்வை இருப்பதால் நேற்று நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறலாம். சமூகத்தில் உள்ள பெரிய மனிதர்களை சந்திப்பால் சில பிரச்சனைகளை தீரும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏறுகின்ற நாள். இன்று நீங்கள் அதிகாலையிலேயே அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்பங்கள் வந்து சேரும். இன்று விஐபிக்களின் சந்திப்பு உண்டு. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்க அவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சிறுக சிறுக சேர்த்த பணம் உங்கள் செலவிற்கு பயன்படும். நாளிலே சனி வக்கிர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சீராகும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்று நடப்பார்கள். அது மட்டுமல்ல, கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் ஸ்தானம் பலமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் தொழிலிலே வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சூரியன் 8இல் இருக்கிறார். ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். பொதுவாகவே குரு பார்வை இருந்தால் குழப்பங்கள் தீரும், குதூகலம் கூடும், கருத்து வேறுபாடுகள் அகலும், கடல் தாண்டி வருகின்ற செய்தி காது நிற்கச் செய்யும். உத்தியோகத்திலே அதிக உழைப்பிருக்கிறதே, இதிலிருந்து விலகிக் கொள்ளலாமா, ஏதேனும் புது முயற்சி செய்யலாமா என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இன்று உங்களுடைய அலைபாயும் மனதிற்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கப் போகின்றது. அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் ஆதாயம் தருவதாக இருக்கலாம். கேதுவின் பார்வை ராசியில் பதிவதால் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மகர ராசினியர்களே, அஷ்டமத்திலே செவ்வாய் ஆதிக்கம் இருப்பதால் எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் பாதிப்புகள் வரலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். சொல் யுத்தத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சுற்றத்தார்களையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். ஏதேனும் பொறுப்பு உங்களிடம் கொடுத்தால் அதை மற்றவர்களிடம் கொடுத்து விட வேண்டாம். அப்படி கொடுத்தால் அதனால் பிரச்சனைகள் உருவாகலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சனிச்சந்திர யோகம் இருக்கிறது. எனவே நினைத்தது நிறைவேறும். கூட்டு முயற்சியிலே சில மாற்றங்கள் ஏற்படும். தனித்து இயங்கலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். வாழ்க்கை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு இன்று வெற்றி நிச்சயம்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். வாங்கிய கடனை எல்லாம் கொடுத்து மகிழ்வீர்கள். வழிபாட்டிலும் கவனம் செலுத்துவீர்கள். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து செய்யலாமா என்ற சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதால் பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் அகலும். மேலதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.